சிம்பிளாக ஈஸியாக நம்ம ஸ்ட்ரீட் ஸ்டைலில் veg chop பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு, கேரட், பச்சை பட்டாணி, பீட்ரூட்டை நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் வேக வச்சு கூட எடுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். இந்த தண்ணியை ரசத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். எக்ஸாக்டாக railway culet மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெயும் ஜீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், மசாலா பொடி, வறுத்த நிலக்கடலை, கொத்தமல்லி, அரிசி மாவு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர், மைதாலாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா தேவையான அளவு உருளைகளை நம்ம பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மைதாவில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணிவிட்டு நம்ம இமீடியட்டாகவும் ஃப்ரை பண்ணலாம். இல்லை ஒன் வீக் ஃப்ரீசரில் வச்சு கூட நம்ம அப்பப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது ஆயில் அப்சர்வ் பண்ணாது. சாஸோடு எடுத்துக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் பர்கரில் வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா சப்பாத்தி கடையில் சாஸ் வச்சு இதை வச்சு கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.